உங்களுடன் Ungal toli Ammu. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற சமையல் வந்து KaalaanGravy. அதுக்கு தேவையான பொருள்லாம் ஒரு கப்பு வந்து காளான் எடுத்திருக்கேன். ஏன்னா சமையல் காளான் தான். அதுக்கு இஞ்சி பூண்டு விழுது நல்லா ஒரு தக்கு பூண்டு, இஞ்சி ஒரு விரல் பெருசு நல்லா வந்து இடித்து அதை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் வந்துட்டு அதை வந்து கொஞ்சம் நைஸாக அரைச்சிடாமல் நடுத்தரமாக அதை அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு தக்காளியை தனியாக அரைச்சி வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதே போல் ஒரு பத்து சின்ன வெங்காயம் வந்து நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் ஒரு அரை முடியும் கொஞ்சமாக ஒரு ஸ்பூனு ஒரு ஸ்பூனு பொட்டுக்கடலையும் சேர்த்து அதை வந்து அரைச்சி வச்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, கொஞ்சம் லேசாக இதாக அரைச்சிக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு தக்காளியை வந்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயம் போடும்போது நம்ம அந்த தக்காளி தாளிக்கிறதுக்கு தான் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்துட்டு எங்கள் வீட்டிலேயே அரைக்கிற மசாலா தூள் அதை வந்துட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு பிரியாணி இலை ஒன்று, கறிவேப்பிலை, கொஞ்சமாக சோம்பு ஒரு கால் ஸ்பூனு சோம்பு, ரெண்டு பட்டை, மூணு கிராம்பு அதை வந்துட்டு தூளாக இடித்து வச்சுருக்கேன். இதை நம்ம தாளிக்க போடுறதுக்கு தான். இப்போ நம்ம KaalaanGravy எப்படி செய்கிறங்கிறத இப்போ செய்முறையில் உங்களுக்கு காட்டுறேன். KaalaanGravy எப்படி செய்கிறங்கிறத பற்றி பார்ப்போம். நான் ஏற்கனவே எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். ஏன்னா அது லேசாக சூடேறிடுச்சு. பாருங்கள் பாருங்கள் எண்ணெய் சூடாயிட்டு இப்போ அது கூட வந்து சோம்பு, ரெண்டு பட்டை, மூணு கிராம்பு அதை வந்துட்டு நான் இடித்து வச்சுருக்கேன். நல்லா அதை லேசாக வந்து இடித்து வச்சுக்கோங்க. இப்போ அதை இது கூட சேர்த்துக்குவோம். இது கூட பிரிஞ்சி இலை, பிரியாணி இலை, கருவேப்பிலை எல்லாமே நான் ஒன்றா போட்டுறேன் பாருங்கள். இப்போ இது கூட வந்துட்டு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்குவோம். இஞ்சி பூண்டு விழுது பாருங்கள், இவ்வளோ நான் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு ஒரு கப்பு காளானுக்கு இவ்வளோ நான் எடுத்திருக்கேன் பாருங்கள். நல்லா இஞ்சி பூண்டு விழுது வந்துட்டு நல்லா அந்த பச்சை வாசம் வரவெல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வந்து வதங்கிட்டு பாருங்க. இப்போ இது கூட வந்துட்டு நம்ம சின்ன சின்னதாக ஒரு பத்து வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை அது கூட சேர்த்துக்குவோம். நல்லா வந்து நைஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக இதை கூட கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்குவோம். ஏன்னா சால்ட்டு போட்டோம்னா அந்த வெங்காயம் வந்துட்டு கொஞ்சம் பொன்னிறமாக மாறும், அதுக்காக தான். உங்களுக்கு என்ன தேவை அதிகம் தேவைன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. நான் கம்மியாக தான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயம் வந்துட்டு நல்லா எண்ணெயிலே நல்லா பொன்னிறமாக வதங்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம தக்காளி கூட சேர்த்துக்க போகிறோம். இப்போ இந்த டைமில் தக்காளி வந்துட்டு நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதை கூட சேர்த்துக்குவோம்.
நல்லா நைஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க தக்காளி. எப்பயுமே வந்து த வெங்காயம் வதங்கின அப்புறம் தான் தக்காளியை வந்து சேர்த்துக்கணும். அதை நான் உங்களுக்கு முன்னவே சொல்லியிருக்கேன், போன வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போ அது கூட வந்துட்டு தக்காளி வெங்காயம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்குவோம். நீங்கள் கேட்கலாம், எதுக்கு வந்து தனியாக வந்துட்டு வெங்காயம் கட் பண்ணி போடுறீங்க, அது வந்து அப்புறம் வந்து சாஸாகவும் இதுக்கு நீங்கள் அரைச்சி ஊற்றுறீங்க அப்படின்னு கேட்கலாம். நான் வந்து அது இந்த ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, ஒரு மாதிரி அரைச்சதும் அரைக்காத மாதிரி தான் இருக்கணும். அது எதுக்குன்னா இது வந்து திக்னஸ் கொடுக்கும், அதுக்காக தான் இந்த மாதிரி வெங்காயம் வந்து அரைச்சி போடுறோம். வெங்காயம் தக்காளி எல்லாமே நீங்கள் என்ன ஒரு இது செஞ்சாலுமே சரி, வெங்காயம் தக்காளியை லேசாக வதக்கிட்டும் அரைச்சி போடலாம். இல்லை உங்களுக்கு இல்லை அது மாதிரி இல்லைனாலும் பச்சையானாலும் அரைச்சி போட்டுக்கலாம். இது கூட தக்காளி ஜாஸையும் போட்டுக்குவோம். தக்காளியை ஒரு தக்காளி அரைச்சது இந்த முன்னே இருந்ததுக்கும் இப்போ பாருங்கள் அது திக்னஸ் ஆகிட்டு பார்த்தீங்களா. அதுக்காக தான் வெங்காயம் தக்காளி வந்து அரைச்ச கலவையாக ஊற்றுறோம். இது கூட கொஞ்சம் முன்னாடியே க கம்மியாக தான் சால்ட்டு போட்டேன், இப்போ கொஞ்சமாக சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்குவோம். எப்போயுமே சமைக்கிற போது லெவலாக வந்து உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பத்தலைன்னா கூட அப்புறம் நம்ம சாப்பிடும்போது சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த டைமில் வந்துட்டு நம்ம காளான் இதை மசாலா தூள் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இது எங்கள் வீட்டில் அரைக்கிற மசாலா தூள்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா சில பேர் வந்துட்டு மல்லித்தூள் தனியாக, அதாவது தனியாக தூள் தனியாக பொடி, அது வந்து தனியாக, மிளகாய் தூள் தனியாக, சீரகம் சோம்பு பொடி எல்லாம் தனித்தனியாக சேர்ப்பாங்க. அப்படி இல்லை, எங்கள் வீட்டில் வந்துட்டு நாங்கள் எப்படின்னா எல்லாமே வந்து ஒரு கிலோவுக்கு இவ்வளவு அளவில் வந்து நாங்கள் எல்லாத்துக்குமே எல்லாமே சேர்த்து இதில் அரைச்சிருவோம். இதில் எப்படின்னா கொள்ளு கூட சேர்த்து அரைச்சிருப்பேன், எல்லாமே சேர்த்து அரைச்சிருவோம். கொள்ளு, கருஞ்சீரகம் எல்லாமே அதை அரைச்சி அது எல்லாம் சேர்ந்த கலவை தான் இது. வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது என்ன, இது அசைவமும் செய்யலாம், சாம்பாரும் வைக்கலாம், எல்லாத்துக்குமே ஆன ஒரு தேவையான ஒரு கலவை தான் இந்த பொடி. இது எங்கள் வீட்டிலேயே நாங்கள் செய்கிறது. ஏன்னா நான் ஒரு டைமில் போடுறேன். இப்போ அந்த தூளை வந்து இது கூட சேர்த்துக்குவோம். அதுக்கு வந்து ஒன்றரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். பாருங்க, அந்த தூள் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அது கூட வந்துட்டு நான் தேங்காய் பொட்டுக்கடலை அரைச்சி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த கலவையை இப்போ இது கூட சேர்த்துக்குவோம். அந்த தேங்காய் தேங்காய் அரை அரை மூடி இருக்கும் தேங்காய் அரை, அது ஒரு ஒன் ஒரு ஒன்றரை ஸ்பூனுக்கிட்ட வந்து பொட்டுக்கடலை, சின்ன ஸ்பூனு தான், அதனால் ரொம்ப அதிகமாக பொட்டுக்கடலை சேர்த்துறாதீங்க, ரொம்ப திக்னஸாக இருக்கும். நான் கம்மியாக தான் ஒரு சின்ன ஸ்பூன்னால ஒரு ஒன்றரை ஸ்பூன் எடுத்திருக்கேன்.
ஏன்னா நம்ம காளான் கொஞ்சம் வேகணும், அதுக்காக தான் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கூடவே சேர்த்துக்குவோம். எப்பயுமே வந்துட்டு பொட்டுக்கடலை வந்து நம்ம அரைச்சி போடுறோம் அப்படின்னாக்கா ஒரு மாதிரி திக்னஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும், அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அது அது கூட கொஞ்சமாக தண்ணி மட்டும் கொஞ்சமாக எச்சா சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட வந்துட்டு நம்ம காளானை வந்து சேர்த்துக்குவோம். பாருங்கள், காளான் இது கூட சேர்த்துக்குவோம். இந்த காளான் வந்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து எல்லா கலவையும் இதாகிற மாதிரி எல்லா மசாலாலாம் அதில் சேர்கிற மாதிரி நல்லா கிண்டி விட்டுருங்க. ஒரு பத்து நிமிடம் கால் மணி நேரம் இருந்தால் போதும். பாருங்கள், நம்ம வெளியில எல்லாம் போய் சாப்பிட்டோம்னாக்கா அது காளான் நாற்பது ரூபா பிளேட்டு, இல்லை ஐம்பது ரூபா அறுபது ரூபா அது போல் தான். இது வந்து ஒரு இது பாக்ஸே வந்து எழுபது ரூபா தான். இதில் வந்து எப்படியும் நம்ம வீட்டில் நாலு பேர் அஞ்சு பேர்கிட்ட சாப்பிடலாம். இது நம்மளே எடுத்து க்ளீன் பண்ணி நம்ம வந்து என்னென்னலாம் சேர்க்கணுமோ அதெல்லாம் வந்து முறைப்படி சே சேர்த்து நல்லா வீட்டிலே செய்கிறது நல்லது, நல்லதும் கூட ஆரோக்கியமானது. ரெண்டாவது குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. காரம்லாம் நம்ம அதிகம் சேர்க்கல. வெளியில் சாப்பிட்டோம்னா காரம் அதிகமாக இருக்கும். சில விஷயங்கள் வந்துட்டு அதில் வந்து நம்மளுக்கு கூட ஆரோக்கிய கேடு கூட வரலாம். இதனால தான் நம்ம வீட்டிலே இதை செஞ்சுறோம். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய தோழிகளுக்கும் இதை வந்து சொல்லுங்கள். ஒரு கால் மணி நேரம் நல்லா வேகட்டும். chapati, parotta அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து வச்சு சாப்பிட்டோம்னா சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள், இதே போல் நான் பண்ணது போல் நீங்களே செஞ்சு பாருங்கள். உங்கள் தோழிகளுக்கும் இதை வந்து சொல்லுங்கள். எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் வந்து Ungal toli Ammu. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் செய்கிற சமையல் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.